ஏமாந்துட்டாங்க. சாலமன் ராஜா என்ன ஏமாத்திட்டாங்கிறத அவன் முடிவை பண்ணிட்டான். பண்ணிட்டு ஒற்றை அடியில காபூல் நாடுன்னு பேர் வச்சுட்டு அவன் இடத்துக்கு போயிட்டான். இப்ப பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வர்றார். இயேசு கிறிஸ்து முப்பத்தேழு அற்புத அடையாளங்களை பைபிள் முழுவதும் செய்தார். ஆனால் இருபதுக்கு மேற்பட்ட அற்புத அடையாளங்கள் காபூலில் செய்யப்பட்டது. அதை தான் பார்க்கணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த இடத்துல யாருக்கு குடும்பத்துல எனக்கு ஒரு விடுதலை இல்லையேன்னு நீங்க வந்திருக்கலாம். ஒருவேளை தீர்க்க தரிசனமாக சொல்கிறார், உங்கள் நீங்க உங்கள் காபூல் எண்ணம் மாறி ஒரு கலிலேயாங்கிற ஒரு எண்ணம் உங்க குடும்பத்துக்குள்ள வரும்னு சொல்றார். பாருங்க, வாழ்நாளில கலிலேயா பட்டணங்கள்ல தான் அதிகமாக தேவன் ஊழியம் செய்தார். கீழே பாத்தீங்கன்னா சீசர்களை அதிகமாக கலிலேயா பட்டணத்திலிருந்து தான் தேர்ந்தெடுத்தார். இயேசு இயேசு பாத்தீங்கன்னா மத்தேயு இருபத்தொன்னு பதினொன்னுல கலிலேயாவில் உள்ள நாசரேத்து தீர்க்கதரிசி அப்படி, அதாவது கலிலேயாவை சேர்ந்தவர் தான் இயேசுவே அறியப்பட்டார். முதல் முதல் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூர்ல தான் செய்தார். அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் இயேசு நாசரேத்துக்காரன் சொன்ன உடனே இவங்க ஆச்சரியப்பட்டாங்க யூதர்கள். இவர் நாசரேத்துல இருந்து, ஏன்னா நாசரேத்துங்கிறது எழும்ப முடியாது, அங்க ஒரு பழமொழியே சொல்லப்பட்டிருந்தது. பிலிப்பு ஒரு தடவை இயேசுவை பார்த்துட்டார். பார்த்துட்டு போய் நாத்தர்வேல்ட்ட சொல்ற.